ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். வெண்ணிலா தைரியமான ஆளுன்னு தாங்க சொல்லணும். காவேரி போய் வழி மறிக்கிறாங்க. காவேரி எப்பேற்பட்ட ஆளே கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டுறவங்க நம்ம காவேரி. அவங்களே வழி மறிச்சிட்டு நான் வெண்ணிலா விஜய் பேசுகிறேன், நீ யார் என் வாழ்க்கையில் குறுக்க வர்றதுக்கு, மரியாதையை என் புருஷன் விஜயை விட்டுட்டு போ அப்படின்னு சொன்னால் காவேரி விடுவாங்களா என்ன? சரி நீ போ வச்சுக்கோ, எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, என்கிட்ட என் வழியை மறிக்கிற, என்னை வழியை விடு அப்படின்னு காவேரி சொல்ல, இங்கே பார், நீ எதுக்கு தாலியை கட்டிக்கிட்டு என் வாழ்க்கையை போட்டு இப்படி சாவடிக்கிற, நீ மரியாதையை போயிடு, என் புருஷன் என் விஜய் எனக்கு தான் வேணும்னு வெண்ணிலா சொல்ல, இங்கே பாருமா நான் ஒன்றும் சொல்லலை, சும்மா என் வேலையை போய் பொழப்ப கெடுத்துட்டு இருக்காத, அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. நாளைக்கு கண்டிப்பாக அவர் என் கழுத்தில் தாலியை கட்டுவார் அப்படின்னு அடித்து சொல்லுது இந்த வெண்ணிலா பிள்ளை. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க காவேரி. போகிறவங்க விஜய்கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, விடுமா இதெல்லாம் நீ நினைக்காத, நான் இருக்கேன் இல்லை மாமா இருக்கல, உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, அவள் என்ன மாதிரி பேசுகிறா தெரியுமா, புள்ள பூச்சி மாதிரி கடந்தா ஒன்றும் தெரியாமல் விஜய் விஜய் அப்படிங்கிறத தவிர ஒன்றும் தெரியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் புருஷன் விஜய்ங்கிறா அப்படிங்கல இப்படியே பயங்கரமாக அப்படியே கோவத்தில் பேசுகிறாங்களா காவேரி. அதை பார்த்து அப்படியே ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு விஜய். அதை பார்க்குறாங்க காவேரி, என்ன நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை, என் பொண்டாட்டி எனக்காக அடுத்தவ இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு சொல்லி இப்படி சண்டை போடையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா என் செல்லக்குட்டி அப்படின்னு விஜய் சொல்ல, உங்களுக்கு நக்கலாக இருக்கா, நான் என்ன கஷ்டத்தோட சொல்லிட்டு இருக்கேன், அவள் வெண்ணிலா பழைய வெண்ணிலாவே இல்லை தெரியுமா, நீங்கள் சொன்ன வெண்ணிலாவும் இல்லை, நான் கூட்டி அந்த வெண்ணிலாவும் இல்லைங்க, பயங்கரமாக இப்போ விஷம் கலந்து போயிருக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் காரணம் அதுக்கு யார் தெரியுமா, அந்த பசுவும் கொசுவும் தான் தெரியுமா அப்படிங்கிறாரு. அது கிடக்கட்டுங்க, அவங்க சொன்னால் இவளுக்கு எங்கெங்க போச்சு, ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு புத்தியே இல்லாமல் அப்படிங்கிறாங்க காவேரி. விடு காவேரி, அதெல்லாம் அப்படி தான், அது ரெண்டு பேரும் ஏற்றி விடுதுங்க, அதுகளுக்கு நாளைக்கு இருக்குது கச்சேரி, நாளைக்கு என்ன சொன்னால் நாளைக்கே நான் அவள் கழுத்தில் தாலி கட்டுவேனாமா அப்படிங்கிறாங்க விஜய். ஆமாம் அப்படி தான் அதை தான் சொன்னான், நீ என்ன அதுக்கு பதில் சொன்ன, நானே நல்லா விட்டு கழட்டேன்னு, என் புருஷன் கட்டினா கட்டிக்க அப்படின்னு அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. எப்படி காவேரி உன் புருஷன் இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட போகிறான், உனக்கு வந்து பயம் இல்லையா அச்சம் இல்லையா அப்படிங்கிறாங்க. என்னது தாலி கட்ட போகிறானா? ஹலோ மிஸ்டர், யார் சொன்ன தாலி கட்ட போகிறான்னு? நீ தானம்மா இப்போ சொன்ன வெண்ணிலா அப்படி சொன்னான்னு. அவள் சொன்னான்னு தான் சொன்னேன், நீங்கள் தாலி கட்ட போறீங்கன்னு நான் சொன்னேன்னா? சரி காவேரி, அப்படியே அவள் தைரியமாக சொல்கிறா, நீ பாட்டுக்கு ஈஸியாக இருக்கிற, ஐயோ நம்ம புருஷன் போயிடுவான் தாலி கட்டிடுவானா அப்படின்னு ஒரு படபடப்பு துடிதுடிப்பு எதுவுமே இல்லையே, அப்படியே என்னமோ படம் பார்த்துட்டு வந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் உனக்கு பயமே இல்லையா அப்படிங்கிற. நான் எதுக்குங்க பயப்படணும், என் மாமா என்ன அவ்வளோ கேனேனா கிறுக்கனா லூசு பயலா அப்படின்னு சொன்ன கையோட ஹலோ ஹலோ என்ன சந்தடி சாக்கில் என்ன இவ்வளோ சொல்லி திட்டுற அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. பின்ன என்ன, என் புருஷன் அந்த வெண்ணிலா கழுத்தை நீட்டிட்டா தாலி கட்டிடுவாரா என்ன, அப்படியே தாலியை துண்டம் துண்டமாக வெட்டி போடுவாரோ, இல்லை தாலியை கட்ட சொல்கிற அந்த கழுத்தை எல்லாம் துண்டம் துண்டமாக வெட்டினாலும் சரி, என் புருஷன் என்ன தவிர வேறு யாரையும் சீண்டி பார்க்க மாட்டார், என் மாமா என் செல்லத்தை தவிர இந்த காவிரி தவிர யாரையும் தொட மாட்டார் அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் எங்கே பயப்படணும் அப்படிங்கிற. வா வரே வா காவேரி, மாமா மேலே அவ்வளோ நம்பிக்கையாடி அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் மாமா என்ன சும்மாவா இந்த காவேரியை கரைச்சி குடிச்சு வச்சிருக்காரு, நம்மளோட காதல் அப்படி தெய்வீகமானதுங்க, நான் பயப்படணும் அவசியமே இல்லை, பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ன ஆனாலும் சரி உங்களை கட்டி கட்டி அப்படியே உருட்டி கொண்டே தூக்கி கொண்டே வச்சு தாலியை கட்டினாலும் என் கட்டம் போகிறதில்ல, அப்புறம் ஏங்க நான் பயந்துட்டு அதனால தான் நான் தைரியமாக சவால் விட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க காவேரி. ஏன் காவேரி நீ உன் உறுதியாக சொல்கிற, என்னை ஏதாவது அடிச்சு கிடிச்சு இல்லை காவேரியை கடத்தி கடத்தி வச்சு ஏய் உன் பொண்டாட்டி உனக்கு வேணும்னா காவேரி உனக்கு வேணும்னா நீ தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டா என்ன காவேரி பண்ணுறது? ஐயோ ஆமாம்ல, என் பொண்டாட்டி தான் முக்கியம், நான் தாலி கட்டிடுவேன் நீங்கள் கட்டிடுவீங்க தானே அப்படிங்கல. என்னடி தூக்கி வச்சு பேசுனா இப்போ டமால்னு போட்டு உடச்சிட்ட, தாலி கட்டவே மாட்டேன் கட்டவே மாட்டேன் என் மாமா அப்படின்னு இப்போ ஐயோங்கிற அடிச்சேனா அப்படிங்கிறாங்க திருப்பிக்கிட்டு பதிலுக்கு காவேரி. ஏ என்னடி அடிக்க வர, இப்போ நான் என்னடி சொல்லிட்டேன்? என்னடி சொல்லிட்டீங்களா? நான் சொன்னால் அது உண்மையை நம்பிடுவீங்களா? அப்படி சொன்னாலும் நீங்கள் தாலி கட்டுவீங்களா? நீங்கள் கட்ட மாட்டீங்கடா எனக்கு தெரியும்டா, அப்புறம் ஏன்டி இப்போ ஐயோ நாளுத? அது சும்மா சொன்னேன் உங்களுக்காண்டி, நீங்கள் வேணால் பயப்படுங்க, என்ன கட்டி போட்டு உரிச்சு போட்டு துவையில எடுத்தாலும் அரைச்சி கிரைச்சி முடிச்சு தூக்கி தும்சம் பண்ணிட்டு ஓடி வருவீங்க காவேரின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சும்மா டேய் போட போட போய் பொழப்ப பாருடா, புரணி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்களா. அடிப்பாவி கூப்பிட்டு வச்சு புரணி பேசிவிட்டு இப்போ நான் பேசுகிறேனா அப்படிங்கிறாங்களா. போப்பா போப்பா போ, அங்கே வீட்டில் ரெடியாக இருப்பாங்க உன் தங்கச்சி உன் வெண்ணிலா உன் எல்லாருமே. என்னது என் தங்கச்சியை யார் அப்படிங்கிறாங்களா. ராகினியை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற. அது எனக்கு தங்கச்சியா, அடிச்சேன்னு வைவேன் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, அப்புறம் என்னென்ன தம்பி பொண்டாட்டி சொல்லணுமா? தம்பி பொண்டாட்டி சொல்லாத, அவளை நான் போய் நான் வச்சுக்கிறேன், அதைத்தான் சொன்னேன். ரெண்டு பேரும் ரெடியாக இருப்பாங்க, போய் பூஜையை நடத்துங்க, போய் ரெடியாகுங்க. இங்கே பாரு காவேரி, என்ன ஆனாலும் சரி நீ என் பக்கம் நிற்கணும், அது போதும் அப்படிங்கிறாங்க. நான் எப்போ உன் பக்கம் தான்டா நிற்பேன் என் தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எதுனாலும் உனக்கு கால் பண்ணுறேன், கால் அட்டன் பண்ணுற மட்டும் மறந்துடாத காவேரி அப்படிங்கல. மாமா அப்படிங்கிறாங்க. என்ன மாமாவுக்கு கிளி வந்துருச்சு போல இருக்கே. என்னது கிளியா? அதான் பயம். ஏன் அப்படிங்க? நான்லாம் பயப்பட மாட்டேன், என்னடி மாமா பற்றி நினச்சிட்டேன்? நம்பிட்டேன் நம்பிட்டேன். அப்புறம் எதுக்கு மாமா கால் பண்ணால் உடனே எடுத்துரு, என்னை விட்டுட்டு போயிடாத அப்படிலாம் சொன்னீங்களே, அது எதுக்கா அப்படிங்கல. காவேரி என் காதல் உனக்கு வந்து கிண்டலாக இருக்கா காவேரி? என் காதல் மட்டும் என்னை கைவிட்டு போயிடக்கூடாது, அது ஒன்றுக்காகத்தான் நான் பார்க்குறேன். என் காதல் காவேரி என் பக்கத்தில் இருப்பான்னு சொன்னால் இந்த அகிலத்தையே நான் கைக்குள்ளே போட்டுருவேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. சும்மா சொன்னேன்டா. ஐயோ மாமா கோவம் வந்துருச்சா, சாரி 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 அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சரி விடு விடு, உடனே நடிக்காத, அடப்பாவி நான் எப்படா நடித்தேன் அப்படின்னு சொல்லி தலையிலே கொட்டுறாங்க. அப்படியே நெஞ்சில் ஒரு குத்து குத்துறாங்க. ஏய் வலிக்கும்டி என் செல்லத்துக்கு. என்னது உங்கள் செல்லத்துக்கு? ஆமாம் நீ காவேரி நீ தானே என் நெஞ்சுக்குள்ளே இருக்க, அப்புறம் நீ குத்துனா வலிக்காதா, ரொம்ப பண்ணாதீங்கங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் பார்த்தா வெண்ணிலாவும் ராகினி ரெடியாக நிற்கிறாங்க. இங்கே விஜய் கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற விஜய் இவளுக்கா நம்ம என்ன பதிலை சொல்லிக்கிட்டு நம்ம போய் தாத்தா பாட்டிக்கிட்டு போய் முக்கியமானதை போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. போனவர் என்ன பண்ணுறாரு அப்போ தான் ஞாபகம் வருது, வெண்ணிலா நம்ம பொண்டாட்டியை திட்டணும்னு சொன்னாலே சொல்ல சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே யூட்டன் போட்டு திரும்புறாரு. அப்படியே பார்க்குறாங்க வெண்ணிலா திரும்பி வரையிலே பக்குங்குதுங்க ராகினிக்கு. இந்த பயம் இருக்குது, இருந்தாலும் பாருங்களேன் எப்படிலாம் பண்ணுறா, இப்படி ஒரு அம்மாஞ்சியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பா. பார்த்தா கரெக்டாக வர்றாங்க. வந்துட்டு வெண்ணிலா பார்க்குறாங்க, என்ன வெண்ணிலா நீ பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன விஜய் நான் பண்ணிட்டு இருக்கேன்? நீங்கள் எனக்கு தாலி கட்டணும் அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிறாங்க. காவேரி போய் நீ மிரட்டிட்டு வந்தியா? ஆ ஆமாம், அவள் யார் நம்ம வாழ்க்கைக்கு? அவளுக்கு முன்னாடி வந்தவன் நான். எனக்கும் உங்களுக்கு தான் பொருத்தம். நீங்கள் என்ன மட்டும்தான் உயிருக்கு உயிராக நேசிச்சிங்க, எனக்கு நல்லா தெரியும் நான் இல்லாமல் உங்களால் வாழ முடியாதுன்னு. அதனால அவள் இடைஞ்சலா இருக்கா, அவள் இருக்கிறனால தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அதனால தான் நான் போடின்னு சொல்லி பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க வெண்ணிலா, நான் சொல்கிறேன், முழுசாக சொல்கிறேன் கேட்டுக்கோ. என் வாயிலேருந்து உச்சரிக்கிறது கூட சுப்பிரபாரதமோ இல்லை எதுவுமே இல்லை, கடவுளோ இல்லை, காவேரி காவேரின்னு மட்டும்தான் என் வாயில் வரும். தயவு செஞ்சு உன்னை தாலி கட்டினாலும் தாலி கட்டிட்டு நீ சும்மா தான் இருக்க போகிற, புரிஞ்சுக்கோ வெண்ணிலா அப்படிங்கிறாங்க. என்ன விஜய், என்ன நீங்கள் இப்படிலாம் பேசிட்டீங்க, என்னை உட்கார வச்சு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசு பேசுன்னு பேசுவீங்களே அப்படிங்கிறாங்க. பேசுனா தான் இல்லைன்னு யார் சொன்னால்? அப்போ நீ இல்லையம்மா, அவளை தாலி கட்டையில் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டேன்டி, இப்போ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை, எனக்கு நான் என் மனசில் உங்களை கூட தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், நீங்கள் தாலி கட்டினா தாங்க நினச்சிட்ருக்கேன், ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகிறாங்க. ஏ காலில் விழுகாத, எதுக்கு நீ இப்போ காலில் விழுகிற அப்படின்னு சொல்லி தள்ளி போகிறாரு. ப்ளீஸ் விஜய், என்னை கைவிட்டுறாதீங்க, நான் உங்களை உசுராக நினச்சிட்ருக்கேன், என் மனசு ஃபுல்லாக நீங்கள் தான். நான் எனக்கு சுயநினைவு இல்லாமல் கூட நான் விஜய் விஜய்னு உங்கள் பேரை தான் சொன்னேன், நீங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் சொன்னா யார் சொன்னா அப்படின்னு ராகினியை பார்க்குறாங்க. ஓ, இவ சொன்னாலா, இவ சொல்கிறது பூரா டுபாக்குரு பொய்ய பித்தலாட்டம், நீ அதெல்லாம் எதுவுமே சொல்லலை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்கிறாரு. என்ன ராகினி, நான் விஜய் விஜய்னு சொன்னேன்னு சொன்னீங்க, ஐயோ நான் சொல்கிறதா உண்மை, ஏன் விஜய் பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது பொய்யே சொல்ல மாட்டீங்க, இங்கே பாருங்க வெண்ணிலா, நீ விஜய்னு சொல்லலை அஜய்னு சொல்லலை, சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. உடனே ராகினி, என்ன அஜய்னு நம்ம புருஷன் பேரை சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிது. அதுக்கப்புறம் வெண்ணிலா நீ போயிரு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் நாளைக்கு எனக்கு தாலி கட்டுவீங்க, அதுக்கான எல்லா வேலையும் ஏற்பாடு ஆயிடுச்சு. என்ன ஏற்பாடாயிருச்சு அப்படிங்கிறாங்களா. சொல்லு வெண்ணிலா, என்ன ஏற்பாடாச்சு அப்படிங்கல. நான் சொல்ல மாட்டேன் விஜய், கண்டிப்பாக நீங்கள் என்ன நடந்தாலும் சரி ஓடி வந்து நான் தாலி கட்டுறேன் கட்டுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலை, நான் வெண்ணிலா விஜய் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே அறைய போகிறாரு, கோவம் கோவமாக வருது. அது என்ன வெண்ணிலா அம்மோட நிப்பாட்டிக்கோ, அது என்ன விஜய் அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் புருஷன் பேர் தான் விஜய், இந்த பாருங்க அந்த மோதிரம் நீங்கள் ஆசை ஆசையாக மாட்டி விட்டீங்கல்ல, அப்போ புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லித்தானே இப்படி பண்ணி விட்டீங்க, அதுக்கப்புறம் ஏன் விஜய் மாறுனீங்க அப்படின்னு சொல்லி வெண்ணிலா அழுகுறாங்க. பார்க்குறாங்க ராகினி, பாத்தியா விஜய் எவ்வளோ உசுரா இருக்கா, நீ வேணும் வேணும்னு சொல்லி நிற்கிறா, ஆனால் நீ இவ்வளோ வேணாம் வேணாங்கிற, உன்னை வேணான்ட்டு போனவள நீ வேணும் வேணும்னு போறிய அப்படிங்கிற ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. யார் அவ வேணான்ட்டு போனான்னு நான் சொன்னேனா, இல்லை நீ பாத்தியா? ஆமாம், இப்போ எவ்வளோ நாளாச்சு வீட்டை விட்டு போய், அப்போ வேணான்னு தானே உன்னை விட்டுட்டு இருக்கா, யார்டி சொன்னான்னு தான் நேற்று கூட நாங்கள் ரெண்டு பேரும் கூடி குழாவி கும்மி அடித்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து தாண்டி வந்திருக்கோம், நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படிங்கிறாங்க. அப்பெல்லாம் இல்லையே, பொய் சொல்லாத அப்படிங்கிறாங்க. பொய் நான் சொல்லணுமா, இங்கே பார் அப்படின்னு மொபைல்லேருந்து எடுத்து காமிக்கிறாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்களே ஃபார்ம் ஹவுஸில், அதை எடுத்து காமிக்கிறாங்க. வெண்ணிலாட்ட இங்கே பார் இங்கே பார் போதுமா அப்படின்னு காமிக்கல அப்படியே ஒரு மாதிரியாக மூஞ்சியை சுளிக்குதுங்க ரெண்டு பேரும். அப்படியே தாத்தாவும் பாட்டி இங்கே கொண்டாடா என்னடான்னு பார்த்தானே அதை பார்த்துட்டு வா வா சூப்பர் வேற லெவல், என்னடா செம்ம படம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஹாலிவுட்டு பாலிவுட்டு கூட இப்படி எடுத்திருக்க மாட்டாங்க போல இருக்கு, செம்மையாக சூப்பராக இருக்கே, ஐயோ என் பேத்தி நீங்களும் சமைச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.